திரைத்துறையில் டெரரான துறை தான் சண்டை பயிற்சி அமைப்பது. ஒவ்வொரு ஸ்டண்ட் இயக்குநரிடமும் பல சண்டை கலைஞர்கள் இருப்பார்கள். சண்டை பயிற்சி யூனியனில் பல ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் குடும்பங்கள் இருக்கிறது. தமிழ் திரையுலகில் உருவாகும் தொண்ணூறு சதவீத படங்களில் சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அதை நம்பியே பல கலைஞர்கள் இருக்கிறார்கள். அதே சமயம் ஸ்டண்ட் நடிகர்களின் வாழ்க்கை எப்போதும் ரிஸ்க் நிறைந்ததாகவே இருக்கிறது. சண்டை காட்சி படமாக்கப்படும் போது ஆபத்தான காட்சிகளில் நடிக்கும் சில நடிகர்கள் உயிரையும் விட்டிருக்கிறார்கள். சங்கரின் அன்னியன் படம் உருவாகும் போது சண்டை காட்சியில் இரண்டு பேர் இறந்து போனார்கள். அதே போல ரிஸ்கான காட்சியில் நடித்து பலருக்கும் கை கால்கள் போயிருக்கிறது. ஷூட்டிங் நடக்கும்போது யாரிடமும் கோபம் காட்டினாலும் ஹீரோக்கள் ஸ்டண்ட் நடிகரிடம் கோபத்தை காட்ட மாட்டார்கள். ஏனெனில் அடிப்பது போல் நடிக்கும் போது உண்மையான அடித்து விடுவார்கள் என்பதால். இது பல நடிகர்களுக்கும் நடந்திருக்கிறது. ரஜினியின் குசேலன் படத்தில் கூட வடிவேலு இப்படிதான் போட்டு பொழப்பார்கள். அந்த வகையில் ஸ்டண்ட் நடிகர்களிடம் மன்சூர் அலிகான் அடி வாங்கிய நிகழ்வு பற்றி பார்ப்போம். ஸ்டண்ட் நடிகர், நடன நடிகர் என பல வேலைகளை செய்து வந்த அவரை கேப்டன் பிரபாகரன் படத்தில் வில்லனாக்கினார் கேப்டன் விஜயகாந்த். மன்சூர் அலிகான் கொஞ்சம் வாய் பேசுவார். அந்த படத்திலேயே அப்படி ஸ்டண்ட் நடிகர்களிடம் வாய் பேசியிருக்கிறார். ஒரு சண்டை காட்சியில் ஸ்டண்ட் நடிகர்கள் சுற்றி வளைத்து அவரை உண்மையிலேயே அடித்து விட்டார்களாம். அவர்கள் அடித்ததில் மன்சூர் அலிகான் மயக்கம் போட்டு விழுந்து விட்டாராம். அதன் பின்னர் தான் ஸ்டண்ட் நடிகரிடம் அதிகம் பேசக்கூடாது என்கிற முடிவை எடுத்திருக்கிறார் மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகான் சமீப காலங்களில் நிறைய இஷ்யூவில் மாட்டிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பையன் பார்த்தீங்கன்னா கஞ்சா வித்த கேஸில் வந்து மாட்டிட்டாரு. அதுக்கே அவர் பெருசாக ரியாக்ட் பண்ணலாம். அந்த டைமில் வாய்ப்புக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த மன்சூர் அலிகானுக்கு ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்து நம்ம கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லலாம். அந்த கேப்டன் பிரபாகரன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் வர காட்சிகள் எல்லாமே பயங்கர மோசமாக இருக்கும். ஏடா இப்படிப்பட்ட டெரரான வில்லனை எங்கடா பிடிச்சிங்க அப்படின்ற மாதிரி அவரோட பர்ஃபார்மன்ஸும் இருக்கும்னு சொல்லலாம். அதை தாண்டி படத்தில் வர ஒவ்வொரு காட்சிகளிலுமே பின்னி பொழந்திருப்பார். எப்படி கேப்டனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதே போல் மன்சூர் அலிகானும் அந்த படத்தில் ஒரு பயங்கரமான முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அவர் நடித்த படங்களில் இந்த பெஸ்ட் படம் சொன்னால் கேப்டன் பிரபாகரன் தான். பிரபாகரன் படத்தில் கேப்டன் கொடுத்த அந்த வாய்ப்பு அடுத்தடுத்த நிறைய பட வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து படத்தில் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது. அவர் வில்லனை தாண்டி ஒரு நடன இயக்குநராகவும் இருந்திருக்காரு. அதை தாண்டி சினிமாவில் பல கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் பண்ணியிருக்காரு. இவர் வில்லத்தனத்துக்கு மயங்காத ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு தனக்கான ரசிகர் பட்டாளத்தை எப்பவுமே ஏற்படுத்தியிருப்பார். இவரை பற்றி தெரிஞ்ச உங்கள் விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.